விதை காசு கொடுக்கறதுக்கு இருந்தாங்க. ஆனால் அம்மா வந்து 1500 ரூபாய் போட்டாங்க. இவங்க வந்தாங்க, மண்ணை போட்டாங்க வாயில். ஒன்றும் கிடையாது. என்ன எல்லாமே அந்த அம்மா இருக்கும்போது எங்களை பஸ்ஸு காசுலேருந்து பஸ்ஸு யார் இவங்களை பிரி கேட்டாங்க? பஸ்ஸில் ஏறி உக்காந்தா தலை மேலே டப்பா உயுது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இந்த ஆட்சியோட மோசம் எதுவுமே இல்லை. குழந்தை தூக்கி போடுறான், கையை தூக்கி போடுறான். என்ன ஆட்சி இது சொல்லு?
இப்போ அம்மாவோட திட்டங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு விலைவாசியே கம்மியாக இருந்தது. இந்த 1000 ரூபாய் ஆஸ்பத்திரி கூட பத்தலை.
என்னென்ன திட்டங்கள் அம்மா கொண்டு வந்ததுல உங்களுக்கு பிடிச்சது? முக்கியமான திட்டங்கள்.
எல்லாமே செஞ்சாங்கப்பா. எம்ஜிஆர் ஆட்சியிலேருந்து எல்லாமே நல்லா செஞ்சாங்க. இந்த ஆட்சியில் ஒன்றுமே கிடையாது. என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க செய்ய சொல்லுங்க. அவங்க ஆளுங்களுக்கு தான் பார்த்து பார்த்து தையல் மிஷினு அத்தை இத்தை பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. எங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க?
இப்போ மறுபடியும் அம்மா ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இந்த பல்ல வந்து உழுந்து வாடுறாங்க. குழந்தை குட்டி எல்லாமே உழுந்து வாடுறாங்க. குழாயெல்லாம் நோண்டி போட்டு வச்சுக்குது. அதெல்லாம் சிமிட்டி கூட போட மாட்டேன்றாங்க. நோண்டி போட்டதோட சரி, எட்டி திரும்பி பார்க்கறது கிடையாது.
அம்மாட்ட இப்போ பேச உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா என்ன சொல்லுவீங்க?
யார் எந்த அம்மா கிட்ட பேசுனா?
நீங்கள் jayalalitha அம்மாட்ட பேச வாய்ப்பு கிடைச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அந்த அம்மா கூடவே கூட போயிடுவோம் நாங்கள். இந்த ஆட்சியில் இருக்கிறதோட அந்த அம்மா கூப்பிட்டாங்கன்னா கூடவே போயிடுவோம். அது எங்களுக்கு ரொம்ப மெஜாரிட்டி.